தலைவர் உட்பட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கணும்ட்டு நிறைய பேர் பயணிக்கிறாங்க. இந்த உலகம் தோன்றதுல இருந்து அரசியல் இருக்கு. ராஜா காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அரசியல் இருக்கு. அது எப்படிப்பட்ட அரசியல்ன்றதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கணும். அதனால நான்ன்றதுல நான் பேசுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அரசாங்கம் தோன்றதுல இருந்தே அரசியல் தான். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா மத அரசியல், ஜாதி அரசியல், இன அரசியல், பொருளாதார அரசியல், பொது உடைமை அரசியல், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழீழ அரசியல், இப்படி வந்து பல அரசியல் இருக்கு. நம்ம தேர்ந்தெடுத்தது தமிழீழ அரசியல், bjp தேர்ந்தெடுத்தது மதவாத அரசியல், கம்யூனிஸ்ட் தேர்ந்தெடுத்தது பொது உரிமை அரசியல், திராவிடம் தேர்ந்தெடுத்தது மொழியியல் அரசியல். இப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு அரசியல் இருக்கு. நாம எந்த அரசியலை நோக்கி பயணிக்கிறன்ற அறிவும் சிந்தனையும் நம்மளுக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு கட்சியில பயணிக்க முடியும்.